ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்பர் இல்லை என்றால் நாம் இப்போது பயன்படுத்தும் கம்ப்யூட்டர் இல்லை, மொபைல் ஃபோன் இல்லை, நமது வங்கி கணக்கையும் கால்குலஸையும் இயக்கும் சக்தியே இதுதான். ஆம், நாம் பேசுவது பூஜ்ஜியத்தை பற்றி. பண்டைய காலத்தில் ரோமானியர்கள் மற்றும் கிரேக்கர்களால் இடமில்லாதது என்று நிராகரிக்கப்பட்ட ஒரு கருத்தாக்கம். வெறும் கோடுகளை பயன்படுத்தி மில்லியன் கணக்கில் கணக்கிட அவர்கள் போராடினார்கள். ஆனால் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் இந்தியா ஒரு வரலாற்று புரட்சியை நிகழ்த்தியது. ஆரியப்பட்டர் என்ற மேதை பூஜ்ஜியத்தை ஒரு இடம் பிடிப்பவராக அறிமுகப்படுத்தினார். பின்னர் பிரம்மகுப்தர் அதை ஒரு தனி எண்ணாகவே வரையறுத்து அதன் விதிகளை உருவாக்கினார். இந்த சின்னஞ்சிறிய கண்டுபிடிப்பு உலகம் முழுவதும் பரவியது. அரேபியர்கள் வழியாக ஐரோப்பாவை அடைந்து அது இல்லாமல் எந்த நவீன விஞ்ஞானமும் இல்லை என்ற நிலையை உருவாக்கியது. பூஜ்ஜியம் என்பது வெறும் எண் அல்ல, அது அறிவியலின் தொடக்கம். நமது முன்னோர்கள் தந்த மிகப்பெரிய பரிசு இந்த அரிய இந்திய கண்டுபிடிப்பை பற்றிய கூடுதல் வரலாற்று தகவல்களை காண சேனலில் உள்ள முழு வீடியோவை பாருங்கள். சேனல் subscribe பண்ணுங்க. உங்கள் பொன்னான நேரத்திற்கு நன்றி.